ஏன்டா மூணு மாசமா ஒரு கம்பெனில வேலை செஞ்சியே, ஏன்டா திடீர்னு உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க? நான் ரொம்ப சோம்பேறியா இருக்கிறேனா அதான். இதை கண்டுபிடிக்கவே அவனுக்கு மூணு மாசம் ஆயிருக்கு. அப்ப அவன் எவ்வளவு பெரிய சோம்பேறியா இருப்பான். இன்னைக்கு கிரியேட்டிவிட்டியா செஞ்சிருக்கேன். கோல்டு சாம்பார் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னது, இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, புதுசா இருக்கே. அதுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் போட்டிருக்கேன், அதனால தான் கேரட் சாம்பார்னு பேர் வச்சிருக்கேங்க. கோல்டு சாம்பார் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாருங்கம்மா.
என்ன பண்ணி வச்சிருக்காளே தெரியலையே. ஒருவேளை கோல்டை சாம்பார்ல போட்டிருப்பாளோ?
எப்படிம்மா கோல்டு சாம்பார் வச்சிங்க, கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம். அதுவாம்மா, நீங்க செஞ்ச குழம்புல டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வெட்டி போட்டிருக்கேம்மா.
வாழ நினைத்தால் வாழலாம், வலியாய் இல்லை பூமியில்.
அந்த வழியை தாம்மா நான் பல வருஷமா தேடிட்டு இருக்கேன். எத்தனை கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்குதோ தெரியலம்மா. கடவுள்கிட்ட நாலு காசு உக்காந்த இடத்துல சம்பாதிக்கிற மாதிரி ஒரு வேலை கொடுப்பான்னு கேட்டேன். சரி, கொடுத்தாரா இல்லையா? அவர் என்ன கடுப்புல இருந்தாரோ தெரியல, உடனே பிச்சை எடுக்க விட்டாரு. ஆ, ம், ம்.